கோயில் ஆக்சுவலாக மூடியாச்சு. நாளைக்கு காலைல தான் வரணும். ஒரு 4:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களா, ஒரு 5:30 மணிக்கு வந்தால் கூட 1 ஹவரில் பார்த்துலான்றாங்க. சரி போகலாம். போன வீடியோட கண்டினியூஷன். கோயிலுக்கு போனோம், கோயில் சாத்திட்டாங்க. இப்போ நாங்கள் நேராக எங்கே போகிறோம்னா ஒரு 150 சாப்பாடு ஆர்டர் பண்ண போகிறோம். இப்போ ஆர்டர் பண்ணால் தான் நாளைக்கு ஒரு 11 மணி 12 மணி கிடைக்கும். அதை ஆர்டர் பண்ணிட்டு குடில் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். லாட்ஜ் கடை குடில். சார் வழி இல்லை சார், அப்படி சொல்லிவிடுங்க சார். வழி இல்லை, அந்த பக்கம் நேராக போங்க, நேராக நேராக போயிடுங்க. ஓகே பார்த்துக்கோ. அந்த 150 சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு.
வழி இல்லைங்க.
வழி இல்லை சார், வழி இல்லை சார், வழி இல்லை, வழி இல்லை. அங்கே கேட் போட்டிருக்காங்க, தெரியாத நிறைய பேர் இங்கே வராங்க. நேராக போயிட்டு டிஃபன் ஆர்டர் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 100 போர்வை இருக்குது. அந்த அண்ணாமலை கிரிவல பாதையில் அடியார்கள் படுத்துட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒன்று போத்திட்டு அப்படியே நாங்கள் குடிலுக்கு போயிட்டு நைட்டு இருந்துட்டு காலையிலேருந்து சாமியை பார்த்துட்டு அன்னதானம் பண்ணிட்டு கிளம்புற மாதிரி ஐடியா பார்க்கலாம். இப்போ நேராக நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு குடிலுக்கு போகிறோம். அங்கே ரூம் இருக்குல்ல ராஜா? போய் பார்க்கலாம்.
ரூம் புக் பண்ணு.
புக் பண்ணியாச்சு. Right, okay. Hotel வந்து 150 சாப்பாடு ஆர்டர் பண்ணியாச்சு. அங்கே ஒரு பக்கத்தில் ஹோட்டலில். இப்போது அந்த போர்வெல்லாம் அப்படியே கொடுத்துன்னு போய்டுவோம் நாங்கள் போகிற வழியிலேயே. அது சொன்னா கார் எங்கே நிற்கிது? ஈசானி மூலை பக்கம் போயிடலாம். வந்துட்டுருக்கோம் நாங்கள் ஈசானி மூலையில் இருந்துட்டு. அப்படியே போனால் வழியில் யாருனா இருப்பாங்க, அடியார்கள் யாருனா இருப்பாங்க.
இங்க ஒருத்தர் பத்துனுக்காரு ஸ்டைலா, அவர் ரொம்ப இதுவா இருக்காரு.
எங்கே பார்த்து வயசானவங்க முடியாதவங்க அவர் பத்துட்டு இருக்கார். அவருக்கா லெஃப்ட் ஹேண்ட் சைடு எங்கே இருக்கு? எனக்கு இப்போ தான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு.
அங்க
குடிச்சு நான் பயப்படாத, சில பேர் வாங்க மாட்டாங்க. போத்திட்டு சரணா வா சரணா இருக்காரு. மெலிசா ஒரு போரை போட்டுருக்காரு. அம்மாயா ஐயாவா தெரில, போத்தி விட்டு வந்துடலாம். ஆமாம் நான் தான் போத்தனம்மா, நான் தான் போத்தினேன். போகிற கொஞ்சம் நல்லாயிருக்கும், போத்திங்க தூங்க. பரவாயில்ல, கொஞ்சம் கனமாக இருக்குது இது. இங்கே ஒருத்தர் தூங்குறாங்க, இவங்களும் கொடுத்துடலாம். ஓ நம சிவாய. மெலிசா இருக்குது, இவர் போட்டுடலாம்.
நான் தான் போத்துறேன். போர்வை போர்வை போர்வை, புது போர்வை ஐயா, போர்வை ஐயா,
எங்க இருக்கிறீங்க?
போர்வை போர்வை. காசு கொடுத்துக்க வச்சுங்க. ம் தூங்க, நீங்கள் தூங்க. அதுக்கு கொஞ்சம் மெலிசன்ஸை தான் போ.
பார்வை தெரியும் தெரியாது.
ஓ, பார்வை தெரியாதா? சரி, ஓகே ஓகே ஓகே, பார்த்து படுங்க. பார்வை தெரியாதுன்றாரு. நம்மளுக்கு சாதாரணமாக தோன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? நம்மளை பார்வை சட்டு சட்டுன்னு போயிடும். அதனுடைய இது நம்மளுக்கு தெரியல. ஆனால் அவர் பார்வை தெரியாமல் இருக்கார். என்ன பண்ணுறது, கஷ்டம். அதான் நம்மளுக்கு வந்து சாதாரணமாக தோன்றது அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்குது. இதுதான் மனுஷனோட லைஃப். நம்மளுக்கு எந்த நல்ல நிலையில் வச்சுருக்கான்னு பார்த்துங்க. நம்மளுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க இங்கே இந்த மாதிரிலாம். அதுக்கோசரம் தான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் நிறைய பேர் பார்க்க வேண்டியது இருக்குது, பார்க்கலாம். இந்த கனமான இந்த போர்வை தரதுக்கு காரணம் வந்து மார்கழி மாதம் புல்லில் படம்லாம் மெலிஸ் துணி தான் போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் கனமாக இருக்குது. ஸோ தலைக்கு போட்டுக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். எவ்வளோ பேர் இருக்காங்க இன்னும் இல்லை. சில பேர் வந்து வாங்குவாங்க, சில பேர் திட்டி விட்ருவாங்க, சில பேர் அடிப்பாங்க. அடியார்கள் அந்த மாதிரி இருக்காங்க. சில பேர் கோபமான அடியார்கள் கூட இருக்காங்க. இங்கே சொன்னாங்க 10 இருக்காங்க. நீங்கள் பேர் சொன்னால் இல்லை இல்லை உட்காந்துருக்காங்க. ஆயா உட்காந்துருக்காங்க.
ஆமாம்மா.
நீ அந்த ஆயாம்மா கொடு. பாட்டிமா பாட்டிமா போத்துற, அப்படியே படுத்துங்க. போத்திங்க. எனக்கு காசு கொடுக்குறேன், வச்சுங்க. கொடுத்துட்டியா? அங்கே ஒருத்தங்க இருக்காங்க பரிசுண்ணா. ஐயா ஐயா சரி, நல்லா படுத்துன்னு இருக்காரு. நல்லா போத்திங்க ஐயா. இந்தாங்க, படுங்க படுங்க. இந்த இவர் கொடுப்பா, வாங்கிக்கிங்க. போத்திக்கிறதுக்கு கனமாக இருக்கும். ஐயா பீடி பிடிக்காதீங்க, வேண்டாம் வேண்டாம், பிடிக்காதீங்க, உடம்பு கெடுதி.
ஆ சரி ஐயா,
ஐயா இந்தாங்க ஐயா.
வாங்க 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 ஐயா. அந்த ஐயா ஒன்று
ஐயா வாங்கிக்கங்க. ஓ நம சிவாய. ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய நம சிவாய. வரேன் ஐயா, வாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சரி, ரொம்ப ஐயோ
ஓகே ஓகே ஓகே. உத்தேசம்மா. வேறு என்ன இருக்காங்களா சாமிங்களுக்கு கொடுத்துருங்க. ஐயா அடியார் இருக்காங்க, அடியார் கொடு கொடு சார் கொடு.
வரேன் ஐயா. இங்கே ஒரு வயசான அம்மா இருக்காங்க. அம்மா இந்தாங்கம்மா, போத்தின்னு உக்காருங்க. ஓ நம சிவாய. போத்திங்க போத்திங்க, மேலே போத்திங்க இடு. ஓ நம சிவாய. போத்திங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஓ ஓம் நம சிவாய. வரம்மா. கிரிவல பாதையில் நிறைய பேர் இருப்பாங்க. ஐயா வணக்கம் ஐயா. போறே போத்திங்க. ஓ நம சிவாய. போத்திங்க போத்திங்க. ஓ உட்காருங்க உட்காருங்க, ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க.
ஐயோ வேணாம் சாமி சாமி.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல. ஓ நம சிவாய. இருக்காங்க இவங்க தம்பி மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி பட்டு. ஓ நம சிவாய. போத்திங்க போத்திங்கம்மா. ம், கொஞ்சம் குளிர் இல்லாமல் இருக்கும். இந்தாங்க காசு. எங்கள் அப்பா மாதிரியே இருக்கார். ஐயா வணக்கம் ஐயா. போத்திங்க ஐயா, போத்திங்க போத்திங்க, ஃபுல்லாக போத்திங்க, நல்லா போத்திங்க. குட். கொஞ்சம் குளிர் எடுக்காமல் இருக்கும் இல்லையா? நல்லா இருக்குங்களா? ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஒன்றும் குறை வைக்க மாட்டாருங்க.
Thank you. Tea சாப்பிடுங்க. வரேன் ஐயா. வணக்கம். போத்திங்க.
ശിവാർപ്പണം.
ஓம் நம சிவாய. போத்திங்க, நல்லா போத்திங்க.
ദീർഘായുസായിരിക്കണം.
ம், thank you சாமி.
நினைச்ச കാര്യങ്ങളെല്ലാം നടന്നിരിക്കണം.
ஆசீர்வாதம்.
ശിവായ.
Thank you thank you. பட்டுங்களா ஐயா? அப்படியே போத்தி விட்டுலாமா? டவல் வாங்கிங்க, இப்படி போட்டு தலை போத்திங்க. இந்தாங்க, நல்லா போத்திங்க. ஓகே ஐயா. கொஞ்சம் குளிர் எடுக்காமல் இருக்கும்ல, கொஞ்சம் கனமாக இருக்குது. ஓகே, ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. Thank you. நல்லா போத்திங்க. அவ்வளோ. இந்த குழந்தைய போத்தி விடு. எங்கே குழந்தை?
சாப்பிட்றது போய்.
சரி சரி சரி, போத்தி விடு, போத்தி விடுமா, போத்தி விடுமா. நம சிவாய நம சிவாய நம சிவாய. இந்தாங்க ஐயா, போத்திங்க ஐயா, போத்திங்க. ம் ரைட். ஆசீர்வாதம் பண்ணுங்க. வரேன் ஐயா. பட்டுங்களா? ஓம் நம சிவாய.
காலையில் 11 மணி சாப்பிட்டோம். அதோட நைட்டு தான்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நன்றி நன்றி. எங்கள் மாதிரி அடியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லது. நன்றி ஐயா.
நான்
குரங்கு சித்தர், குரங்கு சித்தர்.
டெய்லி கிருவாங்க வருவேன் நான்.
Okay okay
காலையில் ஒரு 11 மணிக்கு ஒரு தோசை சாப்பிட்டேன்னா அதோட நைட்டு தான். நைட்டு ஒரு 11 மணி 12 மணி அவங்க சாப்பிடுவேன்.
okay okay okay.
யாராவது வாங்கி கொடுத்து சாப்பிடுவேன்.
சரி,
ஏன் எல்லாம் யாருக்கும் கிடையாது.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
இவர் பேர் குரங்கு சித்திரம்.
போகிற யாரையாவது கொடுத்த.
சரி ஐயா, ஐயா போயிட்டு வரேன் ஐயா. இவரது ஆசீர்வாதம் சந்தோஷம் தான். நன்றி ஐயா, நன்றி ஐயா. நம சிவாய், நம சிவாய். பார்க்கலாம்.
நமக்கு அவரோட இது.
ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். இந்த மாதிரி காட்சி நமக்கு கிடைக்கும். ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். நன்றி ஐயா, நன்றி ஐயா. இப்போ இவர் வந்து சிவனை கூப்பிட்டுருக்காரு. சிவனை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு.
நல்லா போகணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். பொறுமையாக போங்க, பொறுமையாக வாங்க.
நன்றி ஐயா. இந்த மாதிரி சித்தர்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 108 கோயிலுக்கு போகிறதுக்கும் ஒரு சித்தர் கோயிலுக்கு போகிறது நல்லது. ஆனால் சித்தருங்களே இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்களும் வாங்க, கிரிவல பாதை நிறைய சித்தருங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் நம்ம இது நம்மளுடைய வம்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். நாம் நல்லா இருக்குமோ இல்லையோ, நம்மளுடைய வம்சம் நல்லா இருப்பாங்க.
பேப்பர் தரப்படி.
இவர் பேர் குரங்கு சித்திரம். இவரை சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிட்டாராம், அத்தோட மறுநாள் தான் சாப்பிடுவாராம். இவர் 3 வாட்டி சங்கு ஊதார, சிவனை கூப்பிட்றதானே அர்த்தம்.
என்ன சீனா?
சிவனை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. இது பெரிய விஷயம்தான். ராஜா கூட்டிகிட்டு போயிடலாம் ராஜா.
நீ என்ன
இன்னும் ஒரு 50 விஷயம் இருக்கு, நான் கூட்டிட்டு போயிடலாம்.
குடியில் போயிட்டு
ஏதோ ஒரு காட்டு வழி போகிற மாதிரி இருக்குது. ஒரு கிரிவல பாதையிலேருந்து ஒரு சந்து மாதிரி திரும்பினார்.
அமைதியாக ரம்மியமாக இருக்கு.
ரொம்ப அமைதியாக இருக்குல்ல இந்த இடம். இந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. லைட் ஆஃப் பண்ணால் ஒன்றும் தெரியாது. இந்த பாருங்க, இங்கே குடி. ரொம்ப அமைதியாக இருக்கு, ப்ளசண்ட்டாக இருக்குது, காலியாக இருக்குது. பாதையிலேருந்து ஒரு உள்ள ஒரு 5 நிமிஷம் இடம் பாருங்க எப்படி இருக்குது. ஏதோ ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் வந்த மாதிரி ஃபீலிங். குட்டி குட்டியாக வீடுங்க. இதில் ஒரு ஐயா வந்து குடில் மாதிரி ஒன்று வச்சுருக்காரு, தரம் சொல்லியிருக்காரு, போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் தங்குற ரூம் இதுதான், இந்த குடில் தான். இங்கே வந்து அடியார்கள் இருக்காங்க. இங்கே உள்ள சாமியெல்லாம் இருக்குது, அப்படியே பார்த்து நீங்கள் இருந்துடலாம். அம்மாடி, இல்லை இல்லை, இதோ வரோம். மேலே தான் ரூம் இருக்குது.
மாடியில் இறங்கினா அண்ணாமலை நல்லா தெரிவார்.
Okay okay okay.
மேலே போனீங்கன்னா.
இந்த பார்த்துருக்கேன்.
ஆ, போதும்.
இங்கே வந்து கீழே வந்து
ஆ, போங்க போங்க, உள்ளே போங்க.
ஓகே, thank you. நல்லா அடியார்கள் இருக்க மாதிரி நல்ல பெரிய ரூமாக தான் இருக்குது.
நான் ஒரு ரூம் கூப்பிட்றேன்.
ஓ நம சிவாய். இவர் தான் நம்மளுக்கு ரூம் தராரு இன்னைக்கு.
வாங்க.
நல்லா அடியார்கள் வந்து தங்குறதுக்கு விலை கம்மியாகவும் சீப்பாகவும் இருக்குது. இது அன்னதான கூடம் ஆக்சுவலாக.
இது கிச்சனு.
ம்.
இது வந்து பெரிய கிச்சனு.
போகுது ஃபுல்லாக அன்னதான கூடம் இங்கே தான்.
ஆமாம், இது ஃபுல்லாக பெரிய கிச்சனு.
Okay okay okay.
இதில் வந்து பெரிய பாத்திரங்கள் எல்லாமே அடுப்பு அடுப்புலாம் இருக்குது. அது பின்னாடி அது காலையில் தான் தெரியும். அந்த லாஸ்ட் வரையும் நமக்கு இடம் இருக்குது.
ஓ.
இது இப்போ யாராவது வந்தாங்கன்னா டாய்லெட்டு.
ஆ right, okay.
இது குளிக்கிறதுக்கு.
இதுவும் பாத்ரூம் இருக்குல்ல?
இதுவும் பாத்ரூம் குளிக்கிறதுக்கு.
ஓகே.
இது வந்து லேடிஸுங்க யாராவது வந்தால் குளிச்சுக்கிறதுக்கு.
தங்கிறதுக்கு. ஓகே.
ஆனால் அதில் வந்து எல்லாமே அட்டாச்சு பாத்ரூம்.
மேலே இல்லையா?
மேலே எல்லாத்துலேயும் பாத்ரூம் தான்.
ஆ okay okay okay. இப்போ நாங்கள் மேலே தான் ரூம் தங்க போகிறோம். ஆ ஆ
மேலே மேலே எல்லா ரூம்லையுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான்.
சரி சரி.
அஞ்சு ரூம் இருக்குது.
கீழே வந்து அந்த பூஜை ரூம்லாம் வச்சுருந்தாங்க, அன்னதானம் பண்ணுற கூடம். மேலே வந்துட்டோம். ரூம் தரட்டியா ராஜா? Right, okay. இதெல்லாம் வச்சுட்டாங்க. இதான் ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபேன் இருக்குது, பாய் இருக்குது. ஸோ இந்த ரூமுடைய வாடகை வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபா.
தலைமை மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கலாம்.
ஒத்து ஒத்து சின்ன வெஸ்டர்ன் டாய்லெட்டா பாரு, இந்தியன் டாய்லெட்டா வெஸ்டர்ன் டாய்லெட்டா கம்மி. இது பாத்ரூம் ரொம்ப க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. Right, okay. தலை எண்ணெயெல்லாம் கொடுத்துருக்காங்க. Right, okay. தலைகாணிலாம் கூட பரவாயில்ல.
அந்த பாயை திட்டா தனக்கு உள்ள ஒரு மரமாக இருக்கும்.
பாய் இருக்குது, தலைகாணி இருக்குது. நல்லா இருக்கு ரூம், சூப்பர் நீட்டாக இருக்குது. என்ன பாய் போட்டு படுத்துக்க வேண்டியதுதான். 500 ரூவாங்க. வந்து அடியார்கள் தங்குற இடம். இப்போ நம்ம கீழே காமிச்சோம் இல்லையா, அவர் நம்ம சப்ஸ்கிரைபர். ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துருக்காரு. ஆனால் நான் உங்களை பார்த்துருக்கேன் சொன்னா போல. சரி, இது ரூம் கேட்டேன், 500 ரூவா தான் இருக்குது. 4 பேருக்கு 500 ரூவா. இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு இருப்போம். கிரிவலத்தில் அன்னதானம்லாம் பண்ணிவிட்டு நாளைக்கு கோயிலை பார்த்துட்டு கிளம்பிடுவோம். நாளைக்கு சாயங்காலம் கிளம்புவோம், நாளைக்கு கிளம்பிடுவோம், நாளன்னைக்கு காலையில் கிளம்பிடுவோம்.
நாளன்னைக்கு.
சூரியன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கள் போய் ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க, பார்க்கலாம். டிஃபன் சாப்பிட்டு முடித்தோம். டிஃபன் சாப்பிட்டு பிளான் ஆகிட்டாங்க. அங்கே பாருங்க டயட்டில் சரவணும் சீனாவும் நானும் ராஜா இப்போ கடைக்கு போயிட்டு சோப்பு ஷாம்பெல்லாம் இல்லை, அப்படியே வாங்கிட்டு வந்தோம். மணி 11 ஆகுது. இங்கே 7 மணிக்கெல்லாம் அப்படியே இருட்டாகிடுது நம்ம ஏரியா. நான் வெளியே போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தூங்குறாங்க டயர்டில். இங்கே பக்கத்தில் ஒரு பெரிய மாட்டு கொட்டகை இருக்குது. ஆனால் மாட்டு கொட்டகை தான் கொசு இருக்கணும் இல்லையா, ஒரு கொசு கூட ரூமில் இல்லை. நீட்டாக இருக்குது. காலைல காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பசு மாடு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரில. சரி, கீழே போகலாம். இந்த மாதிரி ஒரு ஃபீல் வரல, அப்படியே நாங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அது ரொம்ப ஆசை இருந்துச்சு எனக்கு இந்த மாதிரி இருக்கணுன்ட்டு. கடவுளாக கொடுத்த கிஃப்ட் தான் இது. இந்த இடம்லாம் சவுண்டு கேட்குது உங்களுக்கு? செவுத்து கோழி கத்துற சவுண்டு கேட்குதுங்களா? இவ்வளோ அமைதியாக இருக்கு பாருங்கள். சரி, கடை கிரிவல பாதையில் கடை இருக்கும், சோப்பு சப்பான் இதெல்லாம்.